இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள். ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to kalakkalcinemavideos. இன்னைக்கு இப்போ பயங்கரமான ஃபுல்லாக Nerkonda Paarvai அப்டேட்ஸ் பற்றியே பார்க்க போகிறோம். டாப் டாப்பாக பயங்கர டக்கர் அப்டேட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன தெரியுமா?
எஸ், நம்ம வந்து படம் சூப்பராக ஓடிக்கிட்டு எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு நாளும் கலெக்ஷன் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, சென்னையில் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, தமிழ்நாட்டில் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, ஃபாரின்ல எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒரு கூட்டம் ஆவலாக இருக்குது.
எஸ், ஆமாம் ஆமாம், எஸ், சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. எஸ்
ஸோ சென்னையில் மட்டும் பயங்கரமாக கலெக்ஷன்ஸ் போயிட்டு இருக்கு.
எஸ்
ஏன்னா நேற்று மண்டே வந்தாலும் கலெக்ஷன்ஸ் வேற லெவலில் போயிருக்கு. ஏன்னா நேற்று பக்ரீத், எல்லாத்துக்கும் லீவு.
ஆமாம்
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த லீவுனாலே கலெக்ஷன்ஸ் எகிரிட்டு இருக்கு. லீவு இல்லைனாலும் கலெக்ஷன்ஸ் எகிரும். ஃப்ரைடேவை பார்த்தீங்க இந்த கூட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் வாசிச்சிருவோமா?
ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி பதினஞ்சு கோடி நேற்று வசூல் செஞ்சிருக்கு.
நே நேற்று மட்டுங்க இது, அதுக்கு முன்னாடி நிறைய வசூல் பண்ணியிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
நேற்றோட வசூல் மட்டும் ஆமாம் ஒன்னே கால் கோடி.
மொத்தமாக வந்து ஒரு ஆமாம் டோட்டலாக ஒரு அஞ்சு நாளில் வந்து சென்னையில் மட்டும் வசூல் செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஆறு புள்ளி ஏழு கோடி ரூபா வந்து வசூல் செஞ்சுருக்காமா. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி தான் சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கிறது அப்படின்றது சாதாரணமான விஷயம் இல்லை.
ஆமாம்
ஸோ அதுவும் வந்து இந்த வந்து ஒரு மாசான படம் கிடையாது. இன்னும் தெளிவாக சொல்லிக்கிறது வந்து ஃபேமிலி ஆடியன்ஸுங்க.
ஆமாம், ஒரு கமர்ஷியல் படம் இவ்வளோ தூரம் ஒரு கமர்ஷியல்னா ஒரு லவ் இருக்குது, ஒரு ஐட்டம் சாங் இருக்குது, பத்து ஃபைட் இருக்குது, ஒரு வில்லன் இருக்காங்க அப்படின்னு இருக்கு, அதுக்கு மாஸ் என்ட்ரி இருக்குது, மாண்டேஜ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள பார்க்கறக்கும் ரசிக்கிறதுக்கும் நிறைய பேர் இருப்பாங்க.
எஸ், மாஸ் என்ட்ரி,
பட் ஒரு கிளாஸான படம், ஒரு மாசியான ஸ்டோரி ஓரியன்டான படங்கள் இவ்வளோ தூரமாக சூப்பராக போகிறதுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
ஸ்டோரி ஓரியன்டான ஒரு படம்.
அதுக்கு தலைக்கே சமர்ப்பணம், தலையே வந்து சர்வமும் தளமும்.
தலை மற்றும் H Vinoth அவர்களுக்கு சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததுன்னா இன்னொரு சூப்பரான விஷயம் இருக்குது, என்ன தெரியுமா?
எஸ், என்ன?
ஸோ இது ஒரு பக்கம் பார்த்துருவோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா தாண்டி எவ்வளோப்பா சம்பாரிச்சிருக்கு அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், யூஏஇ கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு நாட்களில் இரண்டு புள்ளி எழுபது கோடி, சிங்கப்பூரில் நாலு நாளில் இரண்டு புள்ளி முப்பத்தோரு கோடி, நியூசிலாந்து முதல் வாரத்தில் அஞ்சு புள்ளி அறுபத்தி நாலு கோடி, ஆஸ்திரேலியா வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பட் லீஸ்ட் ஐம்பத்தி ஏழு லட்சம். ஸோ ஒரு பயங்கரமான கலெக்ஷன்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இங்கே மட்டும் இல்லாமல் உலக மக்கள் எங்கேயும் வந்து தலை ஃபேன்ஸ் வந்து குவிஞ்சிருக்காங்க.
எஸ்,
அவங்களும் ஒரு நாளுக்கு ஒரு கோடி கிட்ட வசூல் தராங்க அப்படிங்கும்போது ஒரு பயங்கரமான சந்தோஷம் இல்லையா?
கண்டிப்பாக. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேனர்ஸ் அதெல்லாம் வச்சு கொண்டாடும் போது அந்த பால் பாக்கெட்டு ட்ரம்ஸ் எல்லாம் அடித்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாங்க அந்த டே ஒன் ஓப்பனிங்க்கு.
ஆமாம்,
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எப்படின்னா நம்ம வந்து தமிழ்நாட்டை தாண்டி நம்ம நிறைய இடம், அதாவது இந்த உலக அளவில் ஃபேமஸாக வரும்போது பயங்கரமான சந்தோஷம்.
தமிழ் எங்கேயுமே இருக்கும், உலகம் ஃபுல்லாக தமிழ் மக்கள் இருப்பாங்க.
எஸ்,
தமிழ் மக்கள் இருக்கிற இடத்துல தான் தலை ஃபேன்ஸும் இருப்பாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்களா என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த Boney Kapoor ஒரு ஆமாம்
ஆப்வியஸ்லி Boney Kapoor ட்வீட் போடுவார், கண்டிப்பாக எல்லாம் தெரிஞ்ச விஷயம். Because அவருக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், because அவங்க வந்து தலை வச்சு.
ஆமாம் நான் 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 பண்ண ப்ரொடியூஷன்யா அப்படின்னு சொல்லி அவரும் சந்தோஷப்படுவார். ஆக்சுவலி இது வந்து முழுக்க முழுக்க இது இன்னொருத்தர் நம்ம thank பண்ணணும், நம்ம ஸ்ரீதேவி மேம்க்கும் thank பண்ணணும். ஏன்னா அவங்களோட கனவு தான் வந்து நினைவாயிருக்கு.
ஸோ Boney Kapoor என்ன ட்வீட் போட்டிருக்காரு படிச்சிடலாமா அப்படியே?
ஆ
So yes, Nerkonda Paarvai continues to rule the global box office, clocking in over two million U S D in overseas and its opening weekends. Don't miss it, this edge of the seat drama running successfully in cinemas. Ajith Kumar, H Vinoth, Zee Studios போட்டு எல்லாத்தையும் இப்படி டேக் அடிச்சு தள்ளியிருக்காரு. ஸோ பயங்கரமாக வேர்ல்டு வைட் போயிட்டுருக்கு. ஒரு மாசான படமாக அமையலை அப்படின்னாலும் ஒரு கிளாஸான படமாக உங்கள் எட்ஜ் ஆஃப் the சீட்டில் அந்த கான்வர்சேஷன் எப்படி தான் போக போகுது, என்ன ஆக போகுது அப்படிங்கிறத ரொம்ப விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக பயங்கரமாக நடிச்சு காமிச்சு நம்ம தலைக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் இந்த மாதிரி படத்தை எடுத்த ஹெச் வினோத்துக்கு அண்ட் இந்த மாதிரி படத்தை ப்ரொடியூஸ் பண்ண தைரியமாக இறங்கி ப்ரொடியூஸ் பண்ண Boney கபூருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப்.
Boney Kapoor அவர்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம பொதுவாக ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா ஏதாவது ஒரு சாதனை பண்ணும் அப்படின்னு ஆசைப்படுவோம்.
எஸ்,
பட் ஆனால் இந்த படம் வந்து எக்கச்சக்கமான சாதனைகள் பண்ணிட்டு இருக்கு.
ஆமாம்,
இன்னொரு சாதனைகளும் எஸ் டாப் டென்னுக்குள்ளே வந்திருக்காமா.
படமே சாதனை தானே. ஸோ
என்ன டாப் டென் தெரியுமா?
டாப் டென் மூவிஸ் ராசிப்பர் அதுலையா?
ம் ஆமாம், டாப் டென் அது கிடையாது. ஆக்சுவலி தேட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா டிக்கெட் அதிகமாக விற்கும் பார்த்தீங்களா?
ஆமாம், வெற்றி தேட்டரில் வந்திருக்கா?
ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா டாப் டென்னுக்குள்ளே வந்திருக்காமா. ஆமாம், அவரே ஓப்பனாக சொல்லிட்டாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி டாப் டென்னுக்குள்ளே வந்து சில படங்கள் தான் வரும்.
ஆம், ஆன் ஆமாம்
அவர் வந்து அஞ்சு day Nerkonda Paarvai qualifies for the Vetri top ten two thousand nineteen surpasses twenty K tickets அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு.
பா
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆல்ஃபபெட்டிக் ஆர்டரில் பார்த்தீங்கன்னா அவெஞ்சர்ஸ் என்கேம் வந்துச்சாமா, அதுக்கப்புறம் Kanchana three, Petta, the Lion King, அப்புறம் சூப்பர் டீலக்ஸ், அதுக்கப்புறம் விஸ்வாசம். இப்போ இதுவும் வந்து என்னன்னா ரெண்டு படம் இருக்குது இதுலேயே தலைப்படம்.
விஸ்வாசம்
ஸோ இதுதான் ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லலாம்.
டபுள் தமாக்கான் வேற போட்டிருக்காரு அவர் பயங்கரமா.
எஸ்,
ஸோ தொடர்ந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வாசத்தை முந்திய நேர்கொண்ட பார்வைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த இடத்துல அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இரண்டு இடங்கள்ல பெல்ஜியம் அண்ட் நெதர்லாண்ட் இல்லையா?
ஆமாம்,
ஸோ இந்த ரெண்டு இடங்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வாசமோட கலெக்ஷன் அப்படியே தாண்டி பயங்கரமாக கூச்சிட்டு இருக்கு நேர்கொண்ட பார்வை. ஸோ அங்கே வந்து கூச்சிருச்சு. பட் இங்கேயும் அதே மாதிரி ஒரு ஒரு ரூபா நம்ம H Vinoth சொன்ன மாதிரி ஜாஸ்தியாக வந்துருச்சுன்னா நிறையா வந்து பெரிய பெரிய ஹீரோஸ்ல இந்த மாதிரி மெசேஜ் உள்ள படங்கள்லாம் கிளாஸான படங்கள் நடிப்பாங்க இல்லையா? ஸோ எஸ், நான் வந்து பயங்கரமாக அவளாக காத்துட்டு இருக்கேன்.
எஸ் கண்டிப்பாக.
கண்டிப்பாக கலெக்ஷன் முந்திரும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு இருக்கா?
ம் எனக்கு கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது.
உங்களுக்கு இருக்குது அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. ஸோ நேர்கொண்ட பார்வை பற்றி பயங்கரமான நேருக்கு நேரான அப்டேட்ஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு தலை ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி தளபதியோட பிகில் படம் வரும், அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நேர்கொண்ட பார்வைக்கு நிறைய தளபதி ஃபேன்ஸும் சப்போர்ட் பண்ணாங்க இல்லையா?
எஸ்,
ஸோ அவங்களும் சொன்னாங்க எங்களுக்கும் தங்கச்சியெல்லாம் இருக்குப்பா அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க.
ஸோ எப்பயுமே தல தளபதி ஃபேன்ஸ் எப்பயுமே ஒன்றா இருங்க, எல்லா படத்தையும் கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். ஸோ மறக்காமல்
Take care from Swathi Krishna and Vimal. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல்லை டவுன் தட்டிடுங்க. Until then, take care.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, கோமாளி படத்தில் ஜெயம் ரவி சார் எத்தனை கெட்டப்பில் நடிச்சிருக்காரு? ஆப்ஷன் ஏ அஞ்சு, ஆப்ஷன் பி எட்டு, ஆப்ஷன் சி ஒன்பது, ஆப்ஷன் டி பத்து. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் மூலம் டிக்கெட்ஸ் வந்து கொடுக்கப்படும். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.